ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? பயங்கரமான வெயில். வெயிலுக்கு எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா கேரட் பொரியல். பாருங்க, கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உடச்ச உளுந்து. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு போடுவோம். கடலப்பருப்பு வந்து பாப்பா வேணான்னு சொல்லிட்டு அப்படியே அவளுக்கு பிடிக்கலையாம்மா. கடலப்பருப்பு வேணாம்மா, உளுத்தம்பருப்பு வந்து அவளுக்கு பிடிக்கும். எண்ணெயில் பொரிஞ்சது பொற பொறன்னு இருக்கிறது அந்த டேஸ்ட்டு பிடிக்குது. கடலப்பருப்பு வேண்டான்னு சொல்லிட்டா. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம்ப்பா. அடுத்தது பச்சை மிளகாய். பயங்கரமாக வெடிக்குது. அடுத்தது கருவேப்பிலை. அடுத்தது கருப்பு உடச்ச உளுந்து. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த சொந்தம் இந்த சொந்தம் யாருக்கும் தோணல, வாய் திறந்து சொல்ல வந்தா வார்த்தை வரல.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு. நான் இன்றைக்கி கேரட்டில் வந்து மஞ்சள் பொடியும் போடல, உப்பும் போடல, நம்ம தான் போடணும். இதுக்கு முன்னாடி பொரியல் செய்யும் போது பார்த்திங்கன்னா நான் அதிலே போட்டுருவேன். கேரட் தட்டில் இருக்கும் போதே மஞ்சள் பொடி உப்பு போட்டுருவேன். அன்றைக்கி எந்த இன்னும் போடல, இதுக்கு பிறகு தான் போட போகிறேன். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கொட்டி அடியில் இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மேலே வர மாதிரி கிளறி விடுங்க. மேலே இருக்கிற காய் வந்து அடியில் போகிற மாதிரி கிளறி விடுங்க. என் ராகமெல்லாம் இங்கே நீதானே, உன்னை எண்ணாத நாளேது போமானே, அடி உன்னோடு நானும் வந்து சேராது, என் தேகம் மண்ணில் இன்று சாயாது. கங்கைக்கு ஒரு கரை கட்டலாம், காவிரிக்கு மலை கட்டலாம், காதலுக்கு வேலி கட்டலாம், ஏன் மண்ணில் வரும் மோசம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. சும்மா துளி போதும், ஏன்னா மஞ்சள் வாடை அடிக்கும். உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்ப்பா. கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இறக்க போகிற நேரத்துக்கு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே வந்து கரெக்டாக போடுற மாதிரி போடுவோம். அது பார்த்தா தண்ணி சுண்ட சுண்ட என்ன பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா உப்பு அதிகமாக போயிடும். எப்பயுமே வந்து பொரியல் செய்யும்போது ஒரு அரை உப்பு மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ காய் பொரியல் வேறு எந்த காய் பொரியல் செஞ்சாலும் தண்ணி ஊற்றி செய்வோம் இல்லையா? அந்த தண்ணி ஊற்றி செய்யும்போது தண்ணியில் இருக்கும்போது உப்பு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணி சுண்ட சுண்ட பார்த்திங்கன்னா உப்பு அதிகமாயிரும். அதுக்காக சொல்கிறது அரை உப்பு போடுங்க. இறக்கிறதுக்கு ஒரு 2 செகண்டு, ஒரு 2 நிமிஷம் அப்படி இருக்கும்போது கூட கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு தேவையான உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ இந்த கேரட்டில் பார்த்திங்கன்னா நப்பு இருக்குது இல்லையா, சீவனம் அந்த ஈரம் இருக்குது, எண்ணெய் ஊற்றிருக்கோம், இது எல்லாமே இருக்குது. நம்ம வந்து உப்பு கரெக்டாக போட்டோம்னா அந்த நப்புலாம் இழுக்கும் பார்த்திங்களா. வேக வேக என்ன பண்ணோம், அந்த நப்பு இழுக்கும். கிழங்கு சுருன்னு கொஞ்சம் சுருகி தானே போவோம், கொஞ்சமாக தானே ஆகும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுவோம், உப்பு அதிகமாக போயிடும். ஏன்னா கேரட்டு இனிப்பாக இருக்கும். அந்த இனிப்பும் உப்பும் சேரும்போது அது ஒரு மாதிரியான இதாக இருக்கும். அதனால் அரை உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் எச்சா வச்சுக்கோங்க. சும்மா வீடியோக்காக செய்யலப்பா, என்ன வேணால் எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன்னா அப்புறம் எனக்கு ஒரு நப்பாசை, சரி அப்படியே ஒரு வீடியோவே எடுத்து போட்டுடலாமே, என்ன பண்ணுறது அப்படின்னு. அந்த சாமான்லாம் சமைச்சிட்டு தான் பாத்திரம்லாம் கழுவிட்டு அடுப்புலாம் துடைக்கணும். எல்லாமே செட்டாக இருந்தாவே அந்த வீடியோ எடுக்கிற ஞாபகம் தான் போகுது. ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்குன்னு செஞ்சோம்னா அது அவ்வளோ நேரம் இது பார்த்து பார்த்து அதை போய் இதை எடுத்து காட்டணும், இதை எடுத்து காட்டணும், அதை எடுத்து காட்டணும், இதை எடுத்து காட்டணும்னு இப்படியே லேட் ஆகிடுது எல்லாமே எடுத்து வைக்கிறதுக்கு. ஆனால் நம்ம சீக்கிரமாக சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே எல்லாம் செட்டாக எடுத்து வச்சோம்னா ஐயோ எல்லாமே செட்டாக இருக்குது, ஒரு வீடியோ மட்டும் எடுத்துட்டா என்ன அப்படின்னு தான் தோணுது. சும்மா உண்மையாகவே நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. அதனால தான் தாளிக்கும் போது வீடியோ எடுத்துட்டேன். உங்ககிட்ட என்னென்ன பொருள்னு காட்டல. பார்த்தீங்களா, கிழங்கு முன்ன இருந்ததுக்கு இப்போ கொஞ்சமாக இருக்குது பார்த்தீங்களா. வணங்க வணங்க. வெயில் பயங்கரமான வெயில் அடிக்குது. எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்கப்பா. ஐயோ வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே தாங்க முடியல, அவ்வளோ ஒரு வேக்காடு. நானும் சமைச்சிட்டு போய் குளிக்கணும். கரண்ட் ஆஃபா? ஐயோ, அதுவும் இல்லாமல் அந்த கரண்ட்டு வேற பாருங்க, நின்று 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 வந்துட்டு இருக்குது. என் பேத்திலாம் தூங்கவே மாட்றான். ஃபேன் நின்று போச்சுன்னா அப்படியே ஒரே முறுக்கல் தான். சரிப்பா, இதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணுமா? ஆனால் தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றிங்கன்னா அது வேறு மாதிரியான டேஸ்ட் ஆகிடும். அப்படி இல்லை நீங்கள் தண்ணி தான் ஊற்றி வேக வைக்கணும்னா சும்மா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படி தெளித்து விட்டுக்கோங்க. இப்படி தெளித்து விட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளறி இறக்கிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி ஊற்றி செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, இல்லைன்னா அந்த எண்ணெயிலே வணங்குறது போதும். இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். காய் நல்லா வணங்கியிருக்கா, பச்சை வாடை வருதா, உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. காய் இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வணக்கிட்டு இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். நான் வந்து கடலப்பருப்பு போடல, உங்களுக்கு வேணுன்னா கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா?
நானும் இன்னும் ஒரு 2 செகண்டு அப்படியே கிளறிட்டு இறக்கிடுவேன். நீங்கள் முடிக்கிற மாதிரினாலும் இதோட முடிச்சிக்கலாம். ஏன்னா கடைசியாக டேஸ்ட்டு பார்த்து இறக்குனா தான் நல்லாயிருக்கும். உப்பு உப்பு பார்க்காம இறக்கிட்டோம்னா சாப்பிடும்போது உப்பு கம்மியாக போயிடுச்சுன்னா, உப்பு கம்மியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது, அதேமாதிரி எச்சா போனாலும் சாப்பிட முடியாது. இப்போ நான் அந்த வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு தான் டேஸ்ட்டு பார்க்கணும். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்குதா, காயெல்லாம் வெந்துருக்குதான்னு பார்த்துட்டு இறக்கிடுவேன். நல்லா வெயில் அதிகமாக இருக்குது, பார்த்து பத்திரமா இருங்க, பத்திரமா இருங்க. செல்லு வந்து அடுப்புக்கிட்ட கொண்டு போகும்போது நெட்டு ஆன் பண்ணி கொண்டு போகாதீங்க. செல்லு ஏரோப்ளேன் மோடில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ எடுக்கிற மாதிரினா எடுங்க. யாராக இருந்தாலும் சரி தான். இது வந்து நான் ஒரு ஒரு வீடியோவிலும் நல்லதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இது நான் வந்து ரொம்ப அறுக்கிறேன் பேசுகிறேன் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். நான் வந்து உங்களோட சேஃப்டிக்காக தான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான்ப்பா, முடிச்சிக்கலாம். பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.